அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
இன்று நாம் காண இருப்பது அரியாபுரத்திலிருந்து செல்வம் பெற. ஒருவர் இஷா அல்லது ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னால் யா லத்தீஃப் என்ற இஸ்மை நூத்தி பத்தொன்பது தடவை ஓதி முடித்த பின்பு பின்வரும் சிறப்பான ஆயத்தை நூத்தி பத்தொன்பது முறை ஓதி முன்பின் பதினோரு முறை சலவாத்தும் ஓதி முடித்தால் இன்ஷா அல்லாஹ் அவர் அரியாபுரத்திலிருந்து அவருக்கு அல்லாஹ் செல்வத்தை வாரி வழங்குவான். அவர் மிக பெரும் சீமானாகவும் ஆவார். நூல் ஆயினே அமலியாத். மேற்கண்ட சிறப்புமிகு அந்த ஆயத்தானது சூரா அத் தாரியாத் ஐம்பத்தி ஒன்று வசனம் ஐம்பத்தி எட்டில் இன்னல்லாஹ ஹுவர் ரஸ்ஸாகு துல் குவ்வத்தில் மதீன். இந்த ஆயத்தின் பொருளானது, நிச்சயமாக அல்லாஹ்தான் உணவு அளித்துக் கொண்டிருப்பவன், பலம் மிக்கவன், உறுதியானவன் என்பதாகும். ஒருவர் ஃபஜர் அல்லது இஷா தொழுகைக்கு பின்னால் யா லத்தீஃப் என்ற இஸ்மை நூத்தி பத்தொன்பது முறையும் இந்த ஆயத்தை நூத்தி பத்தொன்பது முறையும் ஓதி முன்பின் சலவாத்தை ஓதி ஊதி கொண்டால் அவர் விரைவில் செல்வந்தர் ஆவார். யா அல்லாஹ், எங்களுக்கு ஹலாலான செல்வத்தை வழங்கிடுவாயாக நாயனே. எங்களிடம் செல்வம் பெருக பெருக அதை நல்வழியில் செலவழிக்கக்கூடிய பாக்கியத்தையும் தந்தருள்வாயாக நாயனே.